நித்தம் நித்தம் என் கண்ணோடு இன்பக்கனா.
திரும்பி பார்க்கிறேன். ஒரு சினிமா நிருபரின் சிந்தனை சிதறல்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் நான் சென்னை அசோக் நகர் ஏழாவது அவென்யூவில் வீட்டு வசதி வாரியம் வீடு ஒன்றை சொந்தமாக வாங்கியிருந்தேன். ஒரு நாள் காலை நான் நடைப்பயிற்சியின் போது தற்செயலாக திரு கொட்டட்டி ராமராவ் என்கின்ற ஒரு நண்பரை சந்தித்தேன். எனக்கு எழுதும் ஆவல் இருப்பதை அவரிடம் சொன்னேன். அவர் என்னை அவர் வீட்டுக்கு வரச் சொன்னார். என் வீட்டுக்கு அருகிலேயே அவர் வீடும் இருந்தது. நான் போனதும் சினிரமா என்கின்ற சினிமா பத்திரிகையை என்னிடம் பார்க்க கொடுத்தார். அவர் நடத்தும் மாத சினிமா பத்திரிகை அது. அதில் ரெகுலராக சினிமா நட்சத்திரம் பலரை பேட்டி எடுத்து என்னை எழுதச் சொன்னார். முதலில் டைரக்டர் ஆர் சி சக்தியை பேட்டி எடுக்கச் சொன்னார். அவர் வீட்டு ஃபோன் நம்பரும் என்னிடம் கொடுத்தார். நான் ஃபோன் போட்டு சினிரமாவுக்காக பேட்டி எடுக்க உங்களை பார்க்க வேண்டும் என்றேன். அப்போது கருப்பு வெள்ளை படம் எடுக்கும் கோடாக் கேமரா ஒன்றும் என்னிடம் இருந்தது. என்னை சென்னை சாலிகிராமத்தில் இருக்கும் அருணாச்சலம் ஸ்டுடியோவுக்கு வரச் சொன்னார். சுவேகா மொப்பட் ஒன்றும் அப்போது வாங்கியிருந்தேன். முதலில் வந்திருந்த மொப்பட் மாடல் அது. ஒரு குயர் நோட்டு, ஒரு பால் பென் ஒரு ஹேண்ட்பேக்கில் வைத்து எடுத்து அவர் சொன்ன பதினோரு மணிக்கு ஸ்டுடியோ உள்ளே போனேன். காவலாளியிடம் டைரக்டர் சக்தியை பார்த்து பேட்டி எடுக்கப் போகிறேன் என்று அவரிடம் நான் வந்த விஷயத்தை சொல்லியவுடன் என்னை மிக மரியாதையுடன் உள்ளே போய் வண்டியை எங்கே விடணும் என்று சொல்லி படப்பிடிப்பு நடக்கும் இடத்துக்கு வழிகாட்டி விட்டார். அங்கே ஒரு பெரிய ஆலமரம், பின்னால் ஒரு சின்ன கோயில் செட் ஒன்றும் இருந்தது. ஒரு ஸ்டீல் சேரில் ஒருவர் உட்கார்ந்திருந்தார். தலையில் தொப்பி இருந்தது. சுற்றி பத்து அல்லது பனிரெண்டு பேர் அமர்ந்திருந்தனர். நான் தைரியமாக அவரிடம் சென்று டைரக்டர் என்று நான் எனக்குள் தீர்மானம் செய்து கொண்டு அவர் அருகில் போய் குட் மார்னிங் சார் என்றேன். உடனே அவர் எழுந்து கைகுலுக்கி சிரித்து கொண்டே எனக்காக மற்றும் ஒரு நாற்காலி போடச் சொல்லி என்னை அமரச் சொன்னார். ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்க என்று சொல்லிவிட்டு ஷூட்டிங்கை கண்டினியூ செய்தார். ரெண்டு மூன்று ஆண்கள் ஒரு பெண் பேசிய வசன காட்சிகள் படமானது. கேமரா வெவ்வேறு கோணம் மாற்றி மாற்றி நகர்ந்து கொண்டே இருந்தது. ஒரு மணி நேரம் கழித்து என் அருகே மன்னிக்கணும் நண்பா என்று அருகில் அமர்ந்தார்.
சூடா ஒரு டீ கொண்டு வாப்பா என சொல்லிவிட்டு வந்ததும் அவரும் சாப்பிட்டார். இன்னைக்கு கமல் கூட இங்கு நடிக்க வருகிறார் என்றார். எனக்கு அளவிட முடியாத சந்தோஷம். ஏதோ ஒரு மரப்பலகையை ஒவ்வொரு ஷாட்டிலும் கேமரா முன் அடித்து கொண்டே இருந்தார்கள். சக்தி, சினிமா தமிழ் தெலுங்கிலும் வரும் பத்திரிகை எனக்கு நன்றாக தெரியும் என்று பேச ஆரம்பித்தார். உதவி இயக்குநரிடம் அடுத்து என்ன ஷாட் எடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களை ரெடி செய்ய சொல்லிவிட்டு பேட்டியை தொடர்ந்தார். சற்று நேரத்தில் மல்டி கலர் லுங்கி, மடித்துவிட்ட சட்டை, கர்லிங் தலைமுடி, முறுக்கு மீசையுடன் கன்னத்தில் ஒரு கருப்பு மச்சம் சகிதம் ஒரு நடிகர் மேக்கப் அறையிலிருந்து வேகமாக ஸ்பாட்டுக்கு வந்தார். எனக்கு அவர் யாரென்று சட்டென்று புரியவில்லை. சக்தி அவரை எனக்கு அறிமுகப்படுத்தினார். பக்கத்தில் பார்த்ததும் தான் அவர் கமல்ஹாசன் என்று எனக்கு தெரிந்து கொண்டேன். கைகுலுக்கல் எல்லாம் முடிந்த பின் அப்புறம் பேசுவோம் என்று ஷூட்டிங் நடிக்க போய்விட்டார்கள். கமலை அன்று சந்திப்பேன் என்று நான் கனவில் கூட நினைக்கவே இல்லை. இடையிடையே சக்தி பேச பேச பேட்டி முடிந்தது. நான்கு மணி வாக்கில் டீ பிரேக் வந்தது. எல்லாரும் மரத்துக்கடியில் உட்கார்ந்து டீ பிஸ்கட் எல்லாம் சாப்பிட்டோம். கமல் மேக்கப் ரூமுக்கு சென்றார். தொடர்ந்து நானும் சென்றேன். அங்கு வைத்து அவரிடம் ஒரு பத்து நிமிடம் பேட்டி எடுத்தேன். எந்த மறுப்போ பந்தாவோ இல்லாமல் பேட்டி கொடுத்தார். இரவு ஒன்பது மணி வரையும் அங்கேயே இருந்து சக்தி, கமல் மற்றும் எல்லோரிடமும் நன்றி சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டேன். சக்தி மற்றும் கமல் இருவரின் பேட்டியின் போதே புகைப்படமும் எடுத்திருந்தேன். பின்னர் மறுநாள் பாண்டி பஜார் சென்று அங்கே உள்ள ஒரு ஸ்டுடியோவில் போட்டோ பிரிண்ட் அவுட் எடுத்தேன். பிரிண்ட் அவுட் எல்லாவற்றையும் சேர்த்து படங்களையும் கட்டுரையுடன் இணைத்து இரண்டு கட்டுரைகளையும் சினிரமா எடிட்டர் வீட்டுக்கு சென்று கொடுத்தேன். இரண்டு கட்டுரைகளையும் பார்த்து அவர் மிகவும் சந்தோஷப்பட்டார். ஆர்ட்ஸ் சக்தியை பேட்டி எடுக்க போன இடத்தில் எனக்கு கமலின் பேட்டியும் கிடைத்தது. அளவில்லாத ஆனந்தம். ஆம், ஒரே கல்லில் இரண்டு மாங்காய். இது என் முதல் முயற்சி. மனதில் பல குழப்பங்கள் நிழலாடின. இப்போது நினைத்து பார்க்கிறேன். மக்கள் இயக்குனர் சக்தியையும் அந்த மகா கலைஞன் கமலையும் எப்படிப்பட்ட மனிதர்கள். என்னை சிறியவன் என்றோ அல்லது புதியவன் என்றோ பழகாமல் என்னை நடத்திய விதம் உணர்வு பூர்வமானது. பெரிய மனிதர்கள், பெரிய மனிதர்கள்தான். மனிதர்கள் இத்தனை நிறங்களா? இவர்கள் மட்டுமல்ல, நான் பேட்டி கண்டபோது நடந்த படத்தின் பெயரும் அதுதான். என்ன பொருத்தம்! சினிமா எடிட்டருக்கு ஆஹா பையன் பரவாயில்லை என்கின்ற மகிழ்ச்சி, நான் பாஸாகிவிட்டேன் என்கின்ற மனநிறைவு எனக்கு. அந்த கால நினைவுகள் மிகவும் பசுமையானவை. நிழலாடும் போது எனக்குள் ஒரு மன நிறைவு. அதற்கு பின் பல நட்சத்திரங்கள், பல இயக்குநர்கள், பல திரையுலக கலைஞர்களை பத்திரிகை நிருபர் என்ற முறையில் சந்தித்திருக்கிறேன். பல சுவையான நினைவுகள் எனக்குள்ளே. என் நினைவுகள் தொடரும். மீண்டும் சந்திப்போம். அன்புடன் காருக்குறிச்சி வரதராஜன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.